இந்த உலகத்துல எதை எடுத்தாலும் ஒன்னை விட ஒண்ணு பெட்டராகத்தான் இருக்கும். அதுக்கு ஒரு முடிவே இல்லை. அதுக்காக நம்ம மனசை மாத்திக்கிட்டே போக கூடாது. என்ன ஓகே?
அதிகமா டீ எல்லாம் குடிக்காத, உடம்புக்கு ரொம்ப கேடு.
தெரியுது, நீ மூடு.
சரி போறது போற கிரீஷ் டப்பா மேல இருக்கு, நான் அதை எடுத்து கொடுத்துட்டு.
லைஃப்பில் ஹாப்பியாக இருக்கிறது எப்படின்னு சொல்லி குக்கர் கிட்ட தான் கற்றுக்கணும். ஏன் அப்படின்னா கீழே பின்னாடி எவ்வளோ தான் எரிஞ்சாலும் அது பாட்டுக்கு ஜாலியாக விசில் அடிச்சுன்னு இருக்கும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க.
யாராவது உங்ககிட்ட வந்து I love you அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க சிரிச்சுக்கிட்டே எத்தனை நாளைக்கு அப்படின்னு கேளுங்க.
இவர்தான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே. பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்து.
மூணாவதா ஒருத்தர் சொன்னியே, அவன் எப்படிடா?
அவன் உன்ன மாதிரியே இருப்பான்.
என்ன மாதிரினா ஃபுல் டெரரா?
பைத்தியம்.